T V K தரப்புல இருந்து சிவபுவனம் அஜித்குமார் மரணத்துக்கு நீதி கேட்டு, அதோடு சேர்த்து இதுவரையில் லாக்அப் மரணத்துல யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க குடும்பத்தினரோடு விஜய் இன்னைக்கு ஒரு முதல் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பரந்தூருக்கு அவர் போயிருந்தாலும் தமிழ்நாட்டில் இஷ்யூ பேஸ்டாக அவர் நடத்தக்கூடிய, அரசியல் கட்சி தலைவராக அவர் நடத்தக்கூடிய முதல் ஆர்ப்பாட்டம் இது. இன்னைக்கு காலையில் ஒரு ஏழு ஏழரை மணிலேருந்தே சேப்பாக்கம் பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா பல இடங்களில் தமிழக வெற்றி கழக தொண்டர்களை பார்க்க முடிஞ்சது. தமிழ்நாடு முழுக்க இருந்து டிவிகேவினுடைய அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் நிர்வாகிகள் வர சொல்லியிருந்தாங்க. அவங்களும் வேனு, பஸ்ஸு இந்த மாதிரி வந்திருந்தாங்க. பார்க்கிங் மரீனா கடற்கரை பக்கத்தில் அமைக்கப்பட்டிருந்ததுனால வாலாஜா சாலை, சிவானந்தா சாலை இங்கெல்லாம் வந்து வாகனங்கள் அனுமதிக்கலை. எல்லாரையுமே வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வாகனங்களை நிறுத்தி நடந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொண்டர்களும் இங்கே வந்து அசம்பிள் ஆயிருந்தாங்க. விஜய் சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த டைமுக்கு ஷார்ப்பாக இங்கே வந்தார். வந்ததுமே நேரடியாக அவரோடு சேர்ந்து டிவிகேவோட முன்னணி நிர்வாகிகள்லாம் மேடையில் ஏறினாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் லாக்அப் டெத்தில் மரண மரணமடைந்தவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இவங்க எல்லாரும் நேற்று பனையூரில் போய் விஜயை சந்தித்து பேசியிருந்தாங்க. அவங்க எல்லாரோடையுமே தனித்தனியாக விஜய் பேசியிருந்தார். அவங்களுடைய குறைகளை கேட்டார். அவங்க பாதிக்கப்பட்ட போது எந்த மாதிரியான தாக்குதலுக்கு உள்ளானாங்க அப்படிங்கிறத குறித்தும் கேட்டுட்டு இன்னைக்கு மேடையில் அவங்க எல்லாருமே இருந்தாங்க. அதில் ஒரு சிலர் மேடையிலையும் பேசினாங்க, எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகணும் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் அவர் ஆதரவு கொடுக்கறதுக்கும் இந்த விஷயத்தை கையில் எடுத்து பேசுறதுக்கும் நன்றி சொன்னாங்க. டிவிகேவினுடைய முக்கியமான நிர்வாகிகள், அதாவது புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் போன்றவர்கள் விஜய் பேசுறதுக்கு முன்னாடி பேசினாங்க. அதுக்கப்புறம் விஜய் பேசினார். விஜய் பேசும்போது ஒரு பெரிய எழுச்சி டிவிகே தொண்டர்கள் மத்தியில் இருந்தது. சொல்லப்போனால் விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு மேடைக்கு வருவாரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகமும் இருந்தது. ஏன்னா இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்படும் போது விஜய் இதில் கலந்துக்க போறாரு அப்படிங்கிறத நேரடியாக அவங்க சொல்லலை. கட்சிக்காரங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அவர் வருவார் அப்படின்னு. ஆனால் நேரடியாக அவங்க விஜய் தலைமையில தான் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலை. பட் விஜய் வருவாருங்கிற எதிர்பார்ப்போடு தான் பலரும் வந்திருந்தாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பெண்களும் டிவிகே கொடி அணி அந்த கொடி போட்ட டவல் போட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. சில பேர் குடும்பங்களோடு வந்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய சுவாமி சிவானந்தா சாலையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அதிகமாக இந்த இடத்துல ஆர்ப்பாட்டத்துக்கான அனுமதிங்கிறத கொடுக்க மாட்டாங்க. வள்ளுவர் கோட்டம், சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை, சைதாப்பேட்டை பனகல் மாளிகை, இந்த மாதிரி போராட்டம் நடத்துறதுக்குன்னே chennai யில் சில இடங்களை ஏற்கனவே காவல்துறையினர் தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. எந்த அமைப்போ கட்சியோ போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தணும்னா அங்கே தான் கொடுப்பாங்க. பட் டிவிகேவை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான தொண்டர்கள் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்றதுனால காவல்துறையினரே இந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு கொடுத்ததாகவும் சொல்றாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு கூட்டம் வரும்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படிங்கிறதுனால கரெக்டாக இந்த இடத்துல குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நடத்தி முடிக்கணும் அப்படின்னு டிவிகே நிர்வாகிகளுக்கு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. சொல்லப்போனால் டிவிகே தரப்புல இருந்தும் சில வழிகாட்டு நெறிமுறைகளை அந்த கட்சி தொண்டர்களுக்கு வழங்கியிருந்தாங்க. என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் பற்றி சொல்லியிருந்தாங்க.
இப்படியாக ஏறத்தாழ வந்து ஒரு காலையில் எட்டு ஒன்பது மணிக்கு இங்கே திரள ஆரம்பித்தவர்கள் விஜய் பேசி முடித்த பிறகும் ஒரு மணி நேரம் வரைக்கும் இங்கிருந்து தொண்டர்கள் கலையவே இல்லை. நிறைய பேர் வந்து அந்த மேடையில் போய் ஏறி, ஆக்சுவலாக மேடைன்றது ஒரு பர்மனெண்ட்டான மேடை அமைக்கலை, ரெண்டு லாரியை வந்து இங்கே நிறுத்தி அதன் மீது ஒரு மேடை அமைத்து அதில் தான் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துனாங்க. விஜய் ஆர்ப்பாட்டம் முடிந்த உடனே புறப்பட்டு போயிட்டாரு. அதன் பிறகு கட்சி நிர்வாகிகள்லாம் இங்கே நிறைய பேர் இங்கேருந்து செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த மேடையில் ஏறி நிற்கிறது, கண்டன முழக்கங்கள் எழுப்பி அதை வீடியோவாக பதிவு பண்ணுறதுன்னு சொல்லி ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் இங்கே இருந்தாங்க. காவல்துறையினுடைய பாதுகாப்பும் அதிக அளவில் இங்கே போடப்பட்டிருந்தது. ஏன்னா இந்த பகுதி என்பது chennai யில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, மருத்துவமனை இருக்குது, பக்கத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு நதிக்கரையும் இருக்கிறதுனால வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல்துறை தரப்பிலிருந்தும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் உச்சி வெயிலில் ரொம்ப நேரம் நின்னதுனால ஒரு சில தவெக தொண்டர்கள் மயக்கமடைந்து விழுந்தாங்க. அதுக்கு டிவிகே தரப்புல இருந்தே மருத்துவ குழுக்கள் அமைச்சிருந்தாங்க. யாராவது வந்து இமீடியட்டாக அவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்னா ஆம்புலன்ஸில் அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்களும் நடந்தது. விஜய் பேசின அந்த நேரத்தில் தொண்டர்களுடைய எழுச்சி அப்படிங்கிறது இங்கிருந்த எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தினதாகவும், அஜித்குமார் மரணத்துக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம்னு டிவிகே தொண்டர்கள் நமக்கு பேட்டி கொடுத்திருந்தாங்க. உங்களுடைய கருத்து என்ன? விஜயினுடைய அரசியல் நகர்வுகளில் இந்த போராட்டம் எவ்வளவு முக்கியமானதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.